என் பொண்ணுக்கு இப்படியெல்லாம் கூட ஆசை வருமா அப்படின்னு சொல்லி எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா இப்போ ரீசெண்டாக இது வேணும் வேணும்னு சொல்லி ஒரு ரெண்டு நாளாக கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. காலையிலே கிளம்பி மார்க்கெட் போயிட்டு அப்படியே வர்ற வழியில் வாங்கிட்டு வந்துட்டேன். ஏ ஒன் கே டூ படிக்கும்போது வாங்கி கொடுத்ததுங்க. அதை இப்போ கேட்டால் எப்படிங்க எனக்கு ஞாபகம் இருக்கும்? சுத்தமாக எனக்கே அங்கே போய் எதை வாங்குறதுன்னு தெரியல. ஒரு வழியாக வீடியோ கால் பண்ணி வாங்கிட்டு வந்தாச்சு. வேறு எதுவும் இல்லைங்க, இந்த பாக்கி பாக்கி தான். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அக்கா நெய்யை காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி தாங்க மணல் மணலாக வரும். நான் சொன்ன அந்த சீக்ரெட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னு சொன்னாக்க. நானும் சின்ன பொண்ணு தான் இன்றைக்கி லஞ்சுக்கு. ஸோ இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக வந்துட்டு கொதி ரசம் பண்ணிவிட்டு இந்த ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறேன். ரெசிபி கூட கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக வந்துட்டு இது எப்பவும் போல் நம்ம ஆட் பண்ணுற நார்மல் மசாலாஸ்லாம் சேர்த்துட்டு எக்ஸ்ட்ரா வந்துட்டு நான் கொஞ்சமாக செட்டிநாடு சிக்கன் மசாலா நம்ம வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ண அந்த செட்டிநாடு சிக்கன் மசாலாலேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிட்டேன். வேறு எதுவும் பெருசாக ஆட் பண்ணுறது இல்லை. ஸோ அவ்வளோதான். சூப்பராக வந்துட்டு ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. சூப்பராக இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொதி ரசம். எங்கள் வீட்டில் ரசம் வந்து முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் வச்சா கூட சாப்பிடுவாங்க, அவ்வளோ பிடிக்கும். என்னதான் நம்ம வந்துட்டு விதவிதமாக சைட் டிஷ்லாம் பண்ணி சாப்பிட்டா கூட இந்த மாதிரி ரெண்டு முறுக்கு வச்சு சாப்பிடும்போது அதில் இருக்க டேஸ்ட்டே தனி தான். ஸோ நீங்கள் யாரெல்லாம் இந்த மாதிரி சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு முறுக்கு வச்சு சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.